மத்திய அமைச்சர் நேற்று பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, மாநிலங்கள் தாங்களாகவே எடுத்துக்கொண்டால் சில குழப்பங்கள் குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அதே மத்திய அமைச்சர் அதே மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா?
தமிழக அரசு.
சில மாநிலங்களை நல்லா எடுத்துக்கிறாங்க, சில மாநிலங்களை சரியா எடுக்கலன்னு சொல்லியிருக்கிறார்.
மற்ற இதுல எல்லாம் பண்ணும்போது இங்க மட்டும் தயக்கம் காட்டுறது யாரை யாரை பார்த்து பயப்படுறாங்க? இல்ல எந்த?
சரியில்லை, இந்த கேள்வி நீங்க முதலமைச்சரை கேட்கணும். அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இது ரொம்ப தவறானது. தெலுங்கானால இதே சட்டம் தான், இந்தியாவுக்கே இந்த சட்டம் பொருந்தும். அந்த இந்தியாவுக்கு பொருந்துகிற சட்டத்துல தெலுங்கானால எடுக்கிறாங்க, ஆந்திரால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரிசால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கர்நாடகால முடிச்சுட்டாங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க, இதே சட்டத்தின் கீழ். அப்போ இந்த சட்டம் தமிழ்நாடு பொருந்தாதா?
காங்கிரஸ் தலைவர்
தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் தான் போடும். அந்த சட்டத்தின் கீழ் தான் எடுங்க. தெலுங்கானால எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ டீட்டெயில் தான் எடுக்கிறது அது. ஏன்னா நீங்க எவ்வளவு நாளுக்கு அப்புறம் எடுக்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இப்ப எடுக்கிறீங்க. நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப எடுக்கிறோம். அது எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்து ஒழுங்கா எடுத்து இது வந்து இந்த டேட்டா வச்சுட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்த டேட்டா வச்சுட்டு பண்ணணும்.
காங்கிரஸ் தலைவர் செல்வ பண்றீங்கன்னு சொல்லியிருக்காரு. பத்தாண்டுகளாவே இல்லாம ஒரு தேர்தல், பீகார் தேர்தல் அந்த நோக்கத்துக்காக பண்றீங்களா, புதுசா நான் நானும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது மோடி அரசு.
இது இதெல்லாம் சொல்றேன். இப்ப இது என்ன ஒண்ணா, இப்ப இவங்க இவ்வளவு நாள் இந்தியாவை ஆண்டாங்கல்ல, அப்ப ஏன் அறிவிக்கல? பேருக்குன்னு ஒண்ணு அறிவிச்சுட்டு அப்புறம் வந்து அதை மாத்திட்டாங்கல்ல. ஏதாவது கேள்வி கேட்கறாங்கன்னா பதில் சொன்னா எப்படி வேணா சொல்லிட்டு போலாம்.